ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ குட்டி பூனைங்க கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. நாங்கள் இப்போ அதான் என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே எழுந்து போயிட்டுருக்கோம்.
பூனை குட்டி கத்துதுல்ல, என்ன இருக்குன்னு
ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்குது.
எங்கே கத்துதுன்னு பாரு.
மணி இப்போ கரெக்டாக 12:30 இருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியல.
ரொம்ப நேரமாக சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி என்னவா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் இப்போ போகிறோம், பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு.
உண்மையாவே பூனை குட்டி கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கா இல்ல?
பார்த்தா ஒரே இருட்டாக தான் இருக்குது. எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னே தெரியல. எங்கே கத்துதுன்னு சொல்லியும் கூட புரியல. ஒரே செடியாகவும் இருட்டாகவும் ரொம்ப அடர்த்தியான ஒரு இடமா இருக்குது.
ஏய், இங்கே தான் கேட்குது, இங்கே தான் கேட்குது.
இந்த நேரத்தில் வந்து இங்கே ஒரே பூனைக்குட்டிங்க சத்தம் பயங்கரமாக கேட்டுட்ருக்கு.
கிஷோர், செல்லடிச்சு லைட் அடி, செல்லடிச்சு லைட் அடி, செல்லடிச்சு லைட் அடி,
நாங்கள் சரி என்ன இருக்குமோ எப்படி என்னன்னு சொல்லி போய் பார்க்கலான்ட்டு செல்லு எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
லைட் அடி, லைட் அடி. ஒன்றுமே தெரியல இருட்டில். இரு இரு.
இங்கேருந்து தான் சத்தம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 5 குட்டிங்க இருக்குது.
அச்சோ, அங்காட்டு அங்காட்டு அங்காட்டு. ஐயோ, நிறைய குட்டிடா. மணி என்னாச்சு பாரு. தெரியல அந்த பூனைக்கு.
அதான்.
ஐயோ, இவ்வளோ நேரம் இல்லையே, யாரோ தூக்கிட்டு வந்தா போட்டு போயிருக்காங்களாட்டுக்கு. பாவத்தை. குட்டிங்க மட்டும் தனியா கத்திட்டு கிடக்குது. ஏய் டேய், ஏய், இருட்டுல ஒண்ணுமே தெரிய மாட்டேதுடா. ஏய், அது அம்மா வாட்டுக்கு புடி புடி புடி, எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சிட்டு போகுது, செத்துட்டு போகுது குட்டி. அது எதுவும் பண்ணி பாவம், யாரோ வந்துட்டு இதை கொண்டாந்து விட்டுட்டாங்க போல இருக்கு. சரி கிஷோர், நம்ம எப்படியோ காப்பாத்திடலாம். இதை தூக்கிட்டு போய் எங்க வச்சாலும் நாய் இங்க பயங்கரமா இருக்கு. அப்படியே வை, அம்மா வை, அம்மா வை, கடிச்சிட போகுது. தூக்கு பொட்டியோட தூக்கு, நம்ம வீட்டுக்குள்ள தூக்கு தூக்கு, பொட்டியோட தூக்கு. தப்பிச்சு விட பாக்குதா?
மா பொட்டி ஊதி கக்கி உடையுது, வாட்ட போட்டு.
யாரோ தெரியல, இந்த அடர்ந்த காட்டுல இந்த குட்டிங்களை தூக்கிட்டு வந்து போட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த பூனை வந்து இந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்கிற பூனை தான். யாரோ வளர்த்தவங்க வீட்டில் போட்டுருச்சு போல்.
குட்டி. அதை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு போயிட்டாங்க. நாங்கள் பார்க்காத நேரம் பார்த்து. நாங்கள் 10 மணி வரைக்குமே வெளியே தான் இருந்தோம். ஆனால் இதை யாரோ இப்போ 12 மணிக்கு மேலே தூக்கிட்டு வந்து போட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் போயிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த பூனைங்கள்லாம் தூக்கி அந்த அந்த குட்டிங்கெல்லாம் தூக்கிட்டு அந்த பாக்ஸில் வச்சுக்கிட்டோம்.
எப்படி தான் அப்படி மனசு வருதுன்னு தெரில, குட்டிங்களை தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி போட்டு போகிறதுக்கு.
ஒரு 5 குட்டி இருந்துச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த தாய் பூனையும் நாங்கள் சேர்த்து அது கூட எடுத்துக்கிட்டோம்.
டைம் பாருங்கள், 12:39 ஆகுது.
எங்கள் பையன்கிட்ட தான் அந்த பூனை, பெரிய பையன்கிட்ட தான் வந்துச்சு பெரிய பூனை.
தூக்கிட்டு வந்து இங்கே போட்டு போயிருக்காங்க.
ஏன்னா எனக்கு அவ்வளோ பழக்கம் கிடையாது, நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் ஒர்க்குக்கு போயிடுவேன்.
இங்கே நிறைய நாய்ங்க இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரே இருட்டாக இருக்கும்.
ஆனால் அந்த குட்டிங்களை நாங்கள் தூக்கினோடனே அந்த தாய் பூனையும் வந்துட்டு ஓரளவுக்கு எங்களை இது பண்ணிக்கிச்சு.
நாய்ங்க நிறையா இருக்குது. கண்டிப்பாக இந்த குட்டிங்க நைட்டுக்குள்ளே ஒரு நைட்டுக்குள்ளேயே அது கடிச்சு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது.
நாங்கள் ரெண்டுத்தையும் மணியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக 12:39 மணி ஆகுது இப்போது. இந்த நேரத்துக்கு தான் அந்த பூனையை கொண்டாந்து யாரோ ஒரு 11 மணிக்கு மேலே தான் கொண்டு வந்து போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பாருங்கள், ரொம்ப இருட்டாகவும் ரொம்ப காடாகவும் இருக்கும் இது. இங்கே வந்து நாய்ங்க தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே பெரிய பூனைங்க இந்த பக்கம் வந்தாலே இந்த நாய்ங்கெல்லாம் துரத்தி பிடிச்சி கடிச்சிருங்க. இந்த இருட்டில் கொண்டாந்து யாரோ போட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வச்சுட்டோம் பாக்ஸில் தோட்டத்தில். இப்போ அந்த அம்மா பூனை கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வர்றதுக்கு பார்க்குது, எட்டா உட்காந்துட்ருக்குது. ஆனால் நாங்கள் இருக்கோன்றதுனால அது கிட்ட வர மாட்டேங்குது. கொண்டு வந்து இந்த பூனையை இப்போ இந்த குட்டிங்கள்லாம் இப்போ சேஃப்டியாக தான் வச்சுருக்கோம். காலையில் தான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா இப்போ நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்ததுங்கன்னா கண்டிப்பாக அந்த குட்டிங்களை வந்து மற்ற நாய்ங்க எல்லாருமே சேர்ந்து கடிச்சிரும். குட்டிங்கெல்லாம் நாங்கள் அந்த
Okay friends.